ஒரு அழகான கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஒரு குட்டி பேய் பொண்ணை வந்து காட்டுறாங்க. இவ வந்து பேய் இனத்தை வந்து சேர்ந்தவ. பல வருஷங்களா பூக்காத மரம் வந்து இன்னைக்கு பூத்து குலுங்குது. இந்த மரம் இப்படி பூத்தா கடவுள் இந்த பூமிக்கு வருவாரு அப்படி சொல்லி அர்த்தம் அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு வேண்டிட்டு இருக்கப்ப அங்க இருக்க குட்டீஸ் எல்லாம் அவகிட்ட ஒரு பொருளை திருட பாக்குறாங்க. என்கிட்ட அதை திருட பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப மத்தவங்க எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. இவன் மட்டும் மாட்டிக்கிறான். இருடா உன்னை சூப்பு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறப்ப, அக்கா அக்கா இந்த தாயத்தை மலடி வாரத்துல இருக்கிற கோயில்ல உனக்காக போய் வாங்கிட்டு வந்தேன், இந்த தாயத்தை வச்சு வேண்டிக்க உனக்கு அழகான ஒரு ஹஸ்பண்ட் கிடைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவளும் பயங்கரமா வேண்டிட்டு இருக்கா. இவ வேண்ட வேண்டவே வானத்திலிருந்து ஏதோ வந்து விழுகுது. பார்த்தா ஒரு அழகான பையன். அந்த பையனை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அப்பதான் ஹீரோ இங்க எதுக்காக வந்திருக்கான் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அசுரர்கள் இந்த மூணு சாம்ராஜ்யத்தையும் மொத்தமா அழிக்க போறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த மீதி கண்ணாடி துண்டுகள் எல்லாம் ஹீரோவை வந்து கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வர்றதுக்காக தான் இங்க வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. ஹீரோவும் அந்த பொண்ணு பேய் இனத்தை சேர்ந்தவ அப்படின்னு சொல்லி அவகிட்ட மந்திரம் எல்லாம் யூஸ் பண்றான். பட் எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஹீரோ பயங்கரமான ஷாக் ஆயிடுறான். அந்த பொண்ணும் ஹீரோக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்து பார்த்தா ஹீரோவை காணோம். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த பாட்டுல பார்க்கலாம்.